சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகத்தை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தீமையான கிரகம் தான் அது வந்து நம்ம சொல்ல முடியும். ஆனால் சனி அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து ஒரு இருள் மூழ்கி இருக்கக்கூடிய கிரகம். ஸோ மீனத்துக்கு பெயர்ச்சி அடையும் பொழுது நம்ம நேயர்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ இதை உங்களுடைய ஜாதகத்தோட நோட் புக் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி போகுது என்ன பண்ணுறது, இப்போ மீனத்துக்கெல்லாம் ஜென்ம சனின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அஷ்டம சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, ஏழரை சனி, எந்த சனி அங்கே எடுத்துட்டாலும் ஆனால் அங்கே போய் உட்காந்துருக்கிறது யாருன்னா ஒரு பாவி. குடும்பத்தில் மெயினாக ஆண்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனை. மூன்று விஷயங்களில் கவனமாக இருக்கணும்.
Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இப்போ சனி பயிற்சிக்கான 12 ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துடலாங்க சார்.
கண்டிப்பாம்மா.
முதலாவதாக மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்களுக்கான பலன்கள் சொல்லுங்க சார்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது எப்படின்னா இப்போது மேஷ ராசியாக இருக்கலாம் அல்லது மேஷ லக்னமாக இருக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பேருக்குமே இரண்டு விதமான நேயர்களுக்குமே இந்த பலன்கள் கண்டிப்பாக வர்த்திக்கும். மேஷத்துக்கு பார்க்கும் பொழுது விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு போய் சனி உட்கார போறாரு. ஐயோ, விரயத்தில் போய் சனி உட்கார போறாரு, நம்ம வாழ்க்கை இனிமேல் அவ்வளோதானா, நிறைய கஷ்டங்களை பார்ப்போமா, ஹெல்த் நிறைய பிரச்சனைகளை கொடுக்குமா, இந்த மாதிரி நிறைய ஆங்கிளில் நிறைய திங்க் பண்ணி ஒரு ஒரு நம்ம பார்த்துட்டு இருப்போம். பட் ரியாலிட்டி என்னென்னா, எப்போல்லாம் அந்த விரயஸ்தானத்துக்கு சனி போறாரோ அப்போ தான் வேலையில் மாற்றம் ஏற்படும். முதல் விஷயம் அது. அடுத்தது பார்க்கும் பொழுது, ஏன்னா 10ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பாவம். அதனால் கண்டிப்பாக வேலை மாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், உத்தியோக மாற்றம் ஏற்படும், வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும், நிறைய பேருக்கு ஃபாரின்ல போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேரோட லைஃப்ல ஒரு புது ஆரம்பம்னு சொல்லலாம், புனர்ஜென்மம்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் மேஷராசி நண்பர்கள் பல பேருக்கு ஒரு புனர்ஜென்மமாகவே இந்த சனி பயிற்சி அமையுங்கிறதுல டவுட் கிடையாது. ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது கண்டிப்பாக மறைவு ஸ்தானம் தான், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் அங்கே போய் உட்காந்துருக்கிறது யாருன்னா ஒரு பாவி. 12ஆம் இடம் மறைவு ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதே ஒரு சனி ஒரு நீச்ச கிரகமாக இருக்கிறதுனால காரகோபாவ விருத்தின்னு தான் சொல்ல முடியும். அதனால் அது பெருசாக நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று, சனியுடைய பார்வை பலத்தினால பார்க்கும் பொழுது குடும்பத்தில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கு, ரிஷபத்துக்கு சனி பார்வை இருக்கு. குடும்பத்தில் மெயினாக ஆண்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு வந்து ரிஷபம். ரிஷபத்தின் மேலே சனி பார்வை இருக்கிறதுனால இப்படிப்பட்ட விஷயங்கள். ஆனால் சனி என்ன பண்றாருன்னா காசு பணத்தை எந்த விதத்துலையுமே பிரச்சனை கொடுக்க மாட்டார். அது பெரிய ஒரு அட்வான்டேஜே அதுதான். இந்த ரெண்டாம் இடத்துக்குரிய ஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால கல்யாணத்துக்குரிய பிராப்தம் நிச்சயம் பக்கம் வந்து இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ரெண்டாவது, கன்னி ராசி மேலே சனி பார்வை விழுகிறதுனால கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தீர்வை கண்டிப்பாக கொடுக்கும். என்ன பார்த்துக்கணும், இல்லை உங்கள் வீட்டில் யாரோ வேலை செய்கிறாங்க, இல்லை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல சபார்டினேட்ஸாக யாராக இருக்காங்க அப்படின்னா அவங்கள மட்டும் கொஞ்சம் பார்த்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கணும். ஏன்னா சனி இருக்கறனால தேவையில்லாமல் சம்டைம்ஸ் திருட்டு போகக்கூடிய வாய்ப்புகள், சில இடங்களில் அபார்த்தம் பண்ணி நம்மளை வந்து கெட்ட பெயர் கொடுக்கக்கூடிய பிராப்தம், கோவத்தில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை அவங்க மிஸ்பிரயோகம் துஷ்பிரயோகம் பண்ணுறது, அன்ன டேட்டுக்கு இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை வச்சு விளையாடக்கூடிய தன்மைகள், இதெல்லாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்துல போய் இந்த சனி பார்வை விழுகிறதுனால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நிலபலன்கள் சார்ந்த, உத்தியோக வியாபாரங்கள் சார்ந்த, வெளியூர் வெளிநாடுகள் சார்ந்த எந்த விதமான தடையா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியில் உடைக்கும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம், எல்லாருக்கும் அது கிடைக்காது. அதனால சனி பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா மேஷராசி நண்பர்களுக்கு நிஜமா நிறைய நல்ல பலன்கள் இருந்தாலும் மூன்று விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கமிட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். செகண்ட் செக்மெண்ட் கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள், இஎம்ஐ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள். மூன்றாவது செக்மெண்ட் பார்க்கும் பொழுது எந்த விஷயத்துலையுமே, அதாவது நீங்கள் ஓப்பனாக நான் இவ்வளோ பெரியவன், நான் இவ்வளோ ஆள், இவ்வளோ அந்த சந்தோஷமான விஷயங்களை வெளியே சொல்லக்கூடாது. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அமிக்கபிளாக இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு வந்து எளிமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லதாக இருக்கும். இந்த மேஷத்தில் பிறந்த பல பேருக்கு இந்த டைம் பீரியடில் வந்து நல்ல பணம் வரும். ஆனால் எங்கிட்ட பணம் இருக்குன்னு நீங்கள் வெளியே காமிச்சிட்டிங்கன்னா 10 பேர் உள்ளே சூழ்ந்துருவாங்க, இருக்கிற பணத்தை எடுத்துன்னு போகிற மாதிரி நிலைமை. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே இஷ்யூ, நைட் நேரம் தூக்கம் வராது. விரயஸ்தானத்தில் போய் சனி போய் உட்காந்துருக்காருன்னா கால் கணுக்கால் இது ரெண்டுமே பார்த்துக்கணும். அட் the same time வேலை தொழில் அந்தஸ்துகள், உத்தியோக வியாபாரம் நல்லா இருக்குங்கிறது ஒரு நிம்மதியான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். அதுலேயும் மெயினாக பெண்களுக்கு நிறைய பேருக்கு இனிமேல் தான் புது புது ஆசைகள் தோணும், புது புது இடங்களுக்கு போகணும்னு தோணும். இந்த ஆசை கூட எனக்கு நீங்கள் நிறைவேற்றலையான்னு சொல்லி ஹஸ்பண்டை கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அது நிறைவேற்றவும் செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். பால கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். நான் சொல்றது less than third standard primary school education, அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு ட்ரபிள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
Primary school.
அதே மாதிரி வேலை ஆட்கள் நிரந்தரமாக இல்லாமல் ஒரு பர்மனெண்ட்டான இல்லாமல் ஒரு டெம்பரரி உத்தியோகம் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ஒரு ஸ்டெப்பு தள்ளி போனாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பர்மனெண்ட் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஸ்தான பிராப்தம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரியவங்க தன்னுடைய கெப்பாசிட்டி, தன்னுடைய இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களில் அவங்களுடைய தம்பதியின் கல்யாணம் ஆகக்கூடிய மருமகன் அல்லது மருமகள் மேலே திணிக்கப்படாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் சனி மேலே பார்வை விழுகும் பொழுது அவங்க பட்ட கஷ்டம், அவங்க என்னெல்லாம் வந்து அவங்க அனுபவிச்சாங்களோ அது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு வரக்கூடிய ஜென்ரேஷன் அப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்க முடியாது. Because there's a huge generation கேப்னு சொல்லலாம். நீங்கள் 2000க்கும் 2023க்கும் ரெண்டு ட்ரெண்ட் அவுட்டு, ரெண்டு ஜென்ரேஷன் கிராஸ் ஆகிடுது. அதை மட்டும் மெயினாக நீங்கள் பார்த்துக்கக்கூடிய நிலைமைகள். அதனால் அதாவது மேஷராசி நண்பர்களுக்கு பொருளாதாரத்தின் சார்ந்து பார்க்கும் பொழுது 85% நன்னா இருக்குன்னே சொல்லலாம். சந்தோஷத்தின் அடிப்படையில், அதாவது குழந்தை குட்டி சந்தோஷம் இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் ஒரு 70% நன்னா இருக்குன்னு சொல்லலாமா.
மேஷ ராசிக்கான பரிகாரம் என்னங்க சார்?
நல்ல கேள்வி. அதாவது பரிகாரஸ்தானம்னா இந்த விரயஸ்தானத்தில் போய் சனி உட்காரும் பொழுது பொதுவாகவே நம்ம பக்கம் பண்ண வேண்டியது உங்கள் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு ஒரு முறை சென்று வருவது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய குலதெய்வ கோவில் வந்து இங்கே திருச்செந்தூர்னு வைங்க. திருச்செந்தூருக்கு போய் இறங்கி அங்கேருந்து ஒரு நடை பயணமாக 1 கிலோமீட்டர் நடந்துட்டு வர்றது. ஏன்னா சனிங்கிறது கால்களை குறிக்கும், காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் நடையை குறிக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம மனசை வருத்திண்டு உடம்பை வருத்திண்டு உங்களுடைய குலதெய்வத்து கோவிலுக்கு போயிட்டு நடைப்பயணமாக பார்த்துட்டு வர்றது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்குமா கண்டிப்பாக.
இந்த பாத யாத்திரை மாதிரிலாம்
கரெக்ட், பாத யாத்திரை மாதிரி. யா,
நீங்க சொன்ன பலன்கள் மூலியமா நம்ம Gajakesari Stellar Astrology மக்கள் எல்லாருமே நல்ல பலன்கள் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
Thank you.
இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாது, குரு பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், எந்த ஒரு பயிற்சி வந்தாலும் சரி, விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்ல நிறையா எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நிறையா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய தர்மத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறேன். மகா சங்கல்பத்தோட தெய்வ அனுகிரகத்தோட நீங்கள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.